அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒடுக்குதல் செலுத்துவது அது வந்து பல பொருளாதார தடைகளை போடுது அமெரிக்கா. இந்த கிளர்ச்சிக்கு ஒரு விதத்துல அமெரிக்கா காரணம். நேரடியா அமெரிக்கா தூண்டி உள்ளனாலும் அமெரிக்கா பொருளாதார தடைகள் போடுது. ஏன்னா யாரெல்லாம் ஈரான் கூட எண்ணெய் வர்த்தகம் செய்றீங்களோ இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரி போடுவேன்னு Trump வந்து மிரட்டுறா. அப்படி அப்ப இப்படி இருக்கிற சூழல்ல அங்க பொருளாதார நெருக்கடி வருது. எப்பா ஜெயில இருக்கிற பெண்களே அதை சொல்றாங்க அப்படின்னும் போது நீ வந்து ஆயிரக்கணக்கான மைலை தாண்டி உட்காந்துட்டு ஈரான் அரசு ஆதரிக்க கூடாதுன்னு எப்படி நிலைப்பாடு எடுப்ப? அமெரிக்கா இதை தூண்டிவிடவில்லை என்றாலும் அமெரிக்கா இந்த போராட்டத்தை வலுவாக பயன்படுத்தும். இந்த போராட்டத்துக்கு தன்னால் முடிந்த அளவுக்கு ஆதரவை தெரிவிக்கும். உதாரணத்துக்கு போராட்டக்காரர்கள் பாத்தீங்கன்னா வந்து இன்டர்நெட் லாக் ஆயிடுச்சு. இன்டர்நெட் வந்து ஃபுல்லா ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அது வந்து கொடுங்கோல் ஆட்சியாக நடக்குது. பல பேரை கைது செய்யறாங்க, சுட்டுக் கொண்டிருக்காங்க. எப்பா Trump, நீ பாட்டுக்கு வாய்ஸ் அவடால் விட்டுட்டு சைனா கீனா உள்ள இறங்கிடுச்சுன்னா நம்ம பொட்டன்ஷியலி ஒரு மூன்றாம் உலக போரை பார்க்கிறோம். இன்னைக்கு வெனிசுலால பார்த்திருக்கோம், ஒரு அம்மாவுக்கு நோபல் பிரைஸை கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த அம்மா போய் நோபல் பிரைஸ் எடுத்துட்டு போயிட்டு நான் வந்து டொனால்ட் Trump ஏதாவது இந்த குழந்தைங்களாம் போய் மெடல் காட்டுற மாதிரி நான் வந்து மெடல் காட்டினேன் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா.
ட்ரம்புக்கு
டொனால்ட் Trump கிட்ட மெடல் காட்டுற நோபல் பரிசு வாங்கினவர் அப்படின்னு கேட்கற அந்த வரியை பாருங்க, எவ்வளவு நாராசமா இருக்கு, எவ்வளவு முரணான வரியா இருக்கு.
ம்.
ஒரு கன்விக்டட் ரேபிஸ்ட் டொனால்ட் Trump, அரசு சீக்கிரட்டை வெளியே வித்தாருன்னு கன்விக்ட் ஆனவர், பல ஊழல்கள்ல கன்விக்ட் ஆனவர்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Mathur Sathya sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், அ இப்ப ஈரான்ல தொடர்ந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை, உள்நாட்டு கிளர்ச்சியே ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். தொடர்ந்து நாள்தோறும் ஒரு பரபரப்பான செய்திகள், பல மக்கள் அங்கு படுகொலை செய்யப்படுவதாகவும், அமெரிக்காவும் அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படிங்கிற மாதிரி எப்படியாவது அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கோடு அவர்களும் தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிளர்ச்சிக்கு காரணமே அமெரிக்கா தான் என்றெல்லாம் கூறப்படுகிறது. இப்பொழுது லேட்டஸ்டாக வரக்கூடிய தகவல்கள்லாம் என்ன சார் சொல்லுது?
அதாவது இந்த கிளர்ச்சியை அமெரிக்கா தான் கிளப்பி விட்டது அப்படிங்கிற சந்தேகம் முதல்ல எழுந்தது. ஆனா போராட்டம் அப்படி கிடையாது, அந்த கிளர்ச்சி அப்படி கிடையாது. இருந்தாலும் அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, வழக்கமாகவே அமெரிக்கா இதை செய்வ வல்லதுதான், செய்ததுதான். இன்னும் சொல்லப்போனா அமெரிக்கா முதல் முதல்ல ஒரு நாட்டுக்குள்ள ஊடுருவி அந்த மக்களுக்கே தெரியாம ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி அங்க ஆட்சியை கவிழ்ப்பு நடத்தினது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஈரான் தான். ஈரானுக்கு தான் அதுல முதல் அனுபவம் இருக்குது. அப்படிங்கிறனால தான் எந்த ஒரு கிளர்ச்சி ஈரான்ல வந்தாலும் கூட அது அமெரிக்க தூண்டுதலால் வந்தது அப்படின்னு அச்சப்படுறதுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்குது. ஆனா இப்ப இருக்கிறது அப்படி கிடையாது.
ஆஹ் எப்பயுமே பாத்தீங்கன்னா ஏகாதிபத்தியம் அப்படின்னு இருக்கிறது, அதாவது அமெரிக்க ஏகாதிபத்தியத்தால் நசுக்கப்படும் நாடுகள் இருக்குது. கியூபா இருக்குது, வெனிசுலா இருக்குது, ஈரான் இருக்குது போன்ற பல நாடுகள் இருக்கு இல்லையா? இங்கெல்லாம் ஒரு முரண் என்ன அப்படின்னா, அமெரிக்காவை எதிர்ப்பதற்காக அந்த நாட்டு அரசுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியிருக்குது. ஆனா அந்த அரசுகளும் உள்ளே என்ன செய்கிறது, அது மக்கள் மனதில் எப்படி இடம் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு தனி பிரிவா இருக்குது. ஆஹ் இப்ப ஒரு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை ஒரு சோசியலிச நாடு தான் எதிர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் தான் ஈரான். ஏன்னா ஈரான் வந்து ஒரு சோசியலிச நாடு கிடையாது. அதனாலே பாத்தீங்கன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒடுக்குதல் செலுத்துவது அது வந்து பல பொருளாதார தடைகளை போடுது அமெரிக்கா. இந்த கிளர்ச்சிக்கு ஒரு விதத்துல அமெரிக்கா காரணம். நேரடியாக அமெரிக்கா தூண்டி உள்ளனாலும் அமெரிக்கா பொருளாதார தடைகள் போடுது. அந்த பொருளாதார தடைகள் போடுவதனால என்ன ஆகுது, இங்கே விலைவாசி ஏறுது, இங்க வந்து உற்பத்தி முடக்கப்படுது, பல நாடுகளுக்கு வர்த்தகம் செய்ய வேண்டியிருக்கு, எண்ணெய் வர்த்தகம் எல்லாத்தையும் முடக்கப்படுது. ஏன்னா யாரெல்லாம் ஈரான் கூட எண்ணெய் வர்த்தகம் செய்றீங்களோ இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரி போடுவேன்னு Trump வந்து மிரட்டுறா. அப்படி அப்ப இப்படி இருக்கிற சூழல்ல அங்க பொருளாதார நெருக்கடி வருது. இப்ப ஒரு சோசியலிச அரசால மட்டும்தான் இந்த நெருக்கடியை தாங்கிக்கிட்டு இந்த நெருக்கடி மக்கள் மீது பிரதிபலிக்காத வண்ணம் ஆட்சி செய்ய முடியும். ஆஹ் ஏன்னா அங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வர்த்தகமோ இல்ல வந்து அந்நிய நாடுகள்ல இருந்து வர முதலீடையோ எதிர்பார்த்திருக்காம உள்நாட்டிலேயே உற்பத்தியை பெருக்கி மக்களுக்கு வேலை வாய்ப்பு தந்து, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு அந்த பாதிப்பை மக்கள் பார்க்கிறார்கள் என்றால் அது ஏன் வந்து மக்களால கண்கூடா பார்க்க முடியுது அப்படின்னா, ஈரானின் ஆளும் வர்க்கம் ரொம்ப சொகுசாதான் இருக்குது. அந்த ஆஹ் மத குருமாக்கள் ஆளும் அந்த ஆளும் வர்க்கம் ரொம்ப சொகுசா தான் இருக்குது. அவங்க பணக்காரர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு நெருக்கமான இடைத்தரகர்கள், அதாவது இந்த இந்த இம்போர்ட், அதாவது இறக்குமதியின் போது வர வரியில் பெரும்பான்மை வரியை வந்து அந்த சுமையை வந்து அரசை ஏற்றுக்கொள்ளும். ஆஹ் ஏன்னா வந்து இங்க வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லி மானியம் தராங்க அங்க இருக்கிற இடைத்தரகர்களுக்கு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மானியம் தரது யார் காசுல இருந்து தராங்க? மக்கள் காசுல இருந்து தான் தராங்க. அப்ப அந்த இடைத்தரகர்கள் செழிப்பா இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த இடைத்தரகர்களுக்கான மானியத்தை கட் பண்ணோடனே தான் இந்த போராட்டம் பயங்கரமா வெடிக்குது. யாருன்னா முதல் முதல்ல இந்த மிடில் கிளாஸ் தான் வந்து பயங்கரமா வெடிக்கிறாங்க. அதை தாண்டி மக்களோட வரி பணத்தை எடுத்து நீங்க எல்லாத்துக்கும் செலவு பண்றீங்க. எப்படி இந்த நெருக்கடி சூழல்லையும் நெருக்கடி நெருக்கடின்னு மக்கள்கிட்ட சாக்கு சொல்றீங்க, ஆனா உங்க வாழ்வுலயோ உங்க லைஃப் ஸ்டைல்லயோ உங்க சொத்துலயோ நாங்க அதை பிரதிபலிப்பை பார்க்கவே இல்லை. ஒரு சோசியலிச அரசா இருந்தா அது ஆளும் வர்க்கம் மக்களோட சேர்ந்து பாடுபடும். இங்க ஆளும் வர்க்கம் சொகுசா இருக்குது, மக்கள் பாடுபடுறது சாக்கா மட்டும் இந்த நெருக்கடியை சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் அங்க வந்து பயங்கரமாக வெடிக்குது. இது வந்து ரொம்ப நாளாவே ப்ரூவ் ஆகிட்டு இருந்தது. குறிப்பாக நம்ம வந்து ஈரானுக்கு வந்து முழுதாக ஆதரவு கொடுத்தது எப்ப அப்படின்னா, இஸ்ரேல் வந்து ஈரான் மீது குண்டு போட்டப்ப. அப்ப சொன்னோம், உள்ள இருக்கிற பிரச்சனையை சாக்கா வச்சு இல்ல இல்ல ஈரான் அரசும் வந்து ஒரு சர்வாதிகார அரசு அரசுன்னு சொல்லாதீங்க, அது இந்த நேரத்துல வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் ஆதரவு தேடித்தரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
அப்ப அதற்கான முகாந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து பெண்ணியவாதிகள் வந்து போராடினாங்க. ஆஹ் நிறைய உரிமைகளுக்காக போராடும் போது அவங்கள சிறைப்பிடிச்சு வச்சாங்க. அப்ப நிறைய வல்லுநர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பாருங்க அங்க இருக்கிற பெண்ணியவாதிகளை சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க, அப்ப இந்த ஈரான் அரசை ஆதரிக்க கூடாது அப்படின்னு சொன்னும்போது அந்த பெண்ணியவாதிகள் ஜெயில இருந்து ஒரு அறிக்கை விட்டாங்க. அவங்க என்ன அறிக்கை விட்டாங்கன்னா, எங்களுக்கான உரிமை இங்க பறிக்கப்படுது, நாங்க இந்த அரசை எதிர்க்கிறோம், ஆனா அதற்காக அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு யாரும் ஆதரவு தெரிவிச்சாதீங்க, இந்த போரில் நாங்கள் எங்கள் அரசோடு தான் இருக்கிறோம்.
ம்.
அப்ப நம்ம எந்த அடிப்படையில் நிலைப்பாடு எடுத்தோம்னா, எப்பா ஜெயில இருக்கிற பெண்களே அதை சொல்றாங்க அப்படின்னும் போது நீ வந்து ஆயிரக்கணக்கான மைலை தாண்டி உட்காந்துட்டு ஈரான் அரசு ஆதரிக்க கூடாதுன்னு எப்படி நிலைப்பாடு எடுப்ப? இன்னும் கூட இப்ப கூட நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கும் அங்க போராடி கொண்டிருக்கும் போராட்ட குழுக்களின் ஒரு ஒற்றை தலைமை கிடையாது, ஒரு இயக்கம்னு கிடையாது, ஒரு கட்சின்னு கிடையாது. அது வந்து தன்னெழுச்சியாக வந்த கிளர்ச்சி. இந்த கிளர்ச்சியில் இருக்கும் ஆங்காங்கே பார்க்கப்படும் நிபுணர்களும் போராளிகளும் கூட என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கூட இதை சாக்காக பயன்படுத்தி கொண்டு அமெரிக்கா அரசியல் செய்கிறது என்றால் நாங்கள் அமெரிக்காவின் பக்கம் இல்லை, எங்கள் பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொள்ள வல்லவர்கள் அப்படின்றதா சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இது ரெண்டையும் தனித்தனியா நம்ம பிரிச்சு பார்க்கணும். இதுல என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அமெரிக்கா இதை தூண்டிவிடவில்லை என்றாலும் அமெரிக்கா இந்த போராட்டத்தை வலுவாக பயன்படுத்தும், இந்த போராட்டத்துக்கு தன்னால் முடிந்த அளவுக்கு ஆதரவை தெரிவிக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு போராட்டக்காரர்கள் பாத்தீங்கன்னா வந்து இன்டர்நெட் லாக் ஆயிடுச்சு, இன்டர்நெட் வந்து ஃபுல்லா ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அது வந்து கொடுங்கோல் ஆட்சியாக நடக்குது. பல பேரை கைது செய்யறாங்க, சுட்டுக் கொண்டிருக்காங்க அப்படின்லாம் செய்தி வருது. இப்ப இந்த செய்தி வெளியே வராம இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்டர்நெட்டை ஃபுல்லா முடக்கிட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, எலான் மஸ்கோட ஸ்டார் லிங்கை பயன்படுத்தி அந்த போராளிகள் வந்து செய்திகளை வெளியே விடுறாங்க. இப்ப என்ன அப்படின்னா, அமெரிக்கா இது போன்ற எல்லா உதவியும் செய்ய முற்படும். இங்க போராளிகளுக்கு இதுவரை என்ன புரிதல் நம்ம பாக்குறோம் அப்படின்னா, அவங்க ரொம்ப தெளிவாக பாரு, ஒன்றிருந்து வர உதவியை நாங்க பயன்படுத்திக்குவோம், அதற்காக நீ உள்ள வந்து பஞ்சாயத்து பண்ண நாங்க விட மாட்டோம், இல்ல உனக்கு நாங்க வந்து ஒரு ஆஹ் கையாட்டி பொம்மையாக இருக்க நாங்க விரும்பல அப்படின்றத இன்ன வரைக்கும் அவங்க தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த போராட்டம் நியாயமானது. அரசு என்ன பண்ணுது, இந்த போராட்டத்தை முடக்குவதை தாண்டி அரசுக்கு ஆதரவான பேரணிகளையும் எடுக்குது. அப்ப அதுல வந்து இன்னும் வன்முறை ஜாஸ்தி ஆகுது. அரசு சுட்டு வீழ்த்தப்படுற இந்த போராளிகளை எந்த கணக்குல எழுதுதுன்னா, பாருங்க இந்த பேரணிகளுக்கும் அந்த பேரணிகளுக்கும் சண்டையாகி நிறைய அசம்பாவிதத்துல இறந்து போறாங்க அப்படிங்கிற மாதிரியான கட்டுக்கதையில அரசும் அடிச்சு விடுது. ஸ்டேட் மீடியா, அந்த ஊருக்குன்னே இருக்கிற அந்த அரசுக்குன்னு இருக்கிற ஊடகங்களும், அது இப்ப நம்ம கோடி மீடியான்னு வச்சுக்கோங்களேன், கோடி மீடியா அன்அபிஷியல் ஸ்டேட் மீடியா, அங்க அபிஷியல் ஸ்டேட் மீடியாவே இருக்குது. இது போன்ற செய்திகளை விடுறாங்க. இப்ப இந்த சூழல்ல தான் இப்ப லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செக்யூரிட்டி கவுன்சில், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல அமெரிக்காவின் வற்புறுத்தலின் பேரில் இன்னைக்கு டிஸ்கஷனுக்கு எடுத்திருக்காங்க. ஈரான் பற்றிய டிஸ்கஷன். யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் என்ன சொல்லியிருக்கு, எப்பா யாரும் இந்த விஷயத்தை இதுக்கு மேல எஸ்கலேட் பண்ணிடாதீங்க, ஏன்னா இதுக்கு மேல எஸ்கலேட் பண்ணி நீ வந்து ஈரானை போய் அடிக்கிறேன்னு போனா சைனா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இஸ்ரேல் ஈரான் மீது குண்டு போட்டப்பவே ஈரான் வந்து நம்ம யாரும் எதிர்பார்க்காத அள வண்ணம் திருப்பி அடிச்சது. அந்த அளவுக்குலாம் ஈரான் வந்து கேப்பபிலிட்டிஸ் இருக்குது, ஆயுதம் இருக்கு, தாக்கும் திறன் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அண்டர் கிரவுண்ட்ல போய் அடிக்கிறது, லாங் ரேஞ்ச் மிசைல், அந்த இஸ்ரேலோட ஏவுகணைகளை தடுத்து அடிக்கிறது, எல்லாத்தையும் போட்டு பொழந்தாங்க இல்லையா?
அயர்ன் டோம்.
இது கண்டிப்பாக சீனாவின் உதவி இல்லாமல் நடந்திருக்காது அப்படிங்கிறத எல்லாத்தோட வியூகமும். அப்ப அப்படி இருக்கும்போது எப்பா Trump நீ பாட்டுக்கு வாய் சவடால் விட்டுட்டு சைனா கீனா உள்ள இறங்கிடுச்சுன்னா நம்ம பொட்டன்ஷியலி ஒரு மூன்றாம் உலக போரை பார்க்கிறோம். அப்ப இந்த நிலைமைக்கு கொண்டு போகாதீங்க. இன்னொன்னு, இப்ப ஈரான்ல மக்களா கிளர்ந்தெழுந்து அவர்களா தலைமையை தேர்ந்தெடுத்து அந்த தலைமை ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னா அந்த ஈரான் அப்படிங்கிற அந்த தேசமும் சுத்தி இருக்கிற இந்த ஆஹ் மத்திய ஆஹ் கிழக்கு பகுதி மிடில் ஈஸ்ட் ஸ்டேபிளா இருக்கும். ஆனா அப்படி இல்லை அப்படின்னா நீ அமெரிக்கா போய் அதை டாப்பிள் பண்ணுனா ஈராக்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம், சிரியால என்ன நடந்ததுன்னு பார்த்தோம், இந்த மாதிரி பல ஆப்கான்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்.
ஆப்கான்ல.
அந்த அந்த இடம் மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற பல நாடுகள்ல பயங்கரமான தாக்குதல் நடக்கிறது, அசம்பாவிதங்கள் நடக்கிறது. அந்த இடமே வந்து மக்கள் வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கை, கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கை பறிபோவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஏன்னா அமெரிக்கால உட்காந்துட்டு என்ன பண்றாரு இந்த பெலாவி அப்படின்னு சொல்ற பிரின்ஸ், அந்த ஆள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல நாடு கடத்தப்பட்ட ஷாவின் மகன். அந்த ஆள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலயே போயிட்டான். எதுக்கு? பைலட் லைசன்ஸ் வாங்குறான்னு எழுபத்தி எட்டுலயே போயிட்டான். அவன் அங்கிருந்து என்ன சீமான் மாதிரி அறிக்கையை விட்டுக்கிட்டு இருக்கான், இந்த நிலா மட்டும் என் கையில சிக்குச்சுங்கிற மாதிரி அறிக்கையை விட்டுக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். அவன் வந்து சொல்றான், நான் வந்து ஆஹ் ஏன்னா நான் வந்து என் தாய் நாட்டுக்கு திரும்பும் நேரம் வந்துருச்சு. டேய் தாய் நாட்டுல கிடையாதுடா, நீ போய் வந்து ஐம்பது வருஷம் கிட்ட ஆகுது ஏறக்குறையா முப்பத்தி ஆஹ் இப்ப எழுபத்தெட்டுல போனா இப்ப என்ன முப்பத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு. நீ முப்பத்தெட்டு வருஷமா ஈரானை பார்த்ததே கிடையாது அப்படின்னும் போது நீ வந்து என்னத்தை ஆட்சி பண்ண போற? நாற்பத்தெட்டு வருஷம் கழிச்சு வந்து நீ என்ன ஆட்சி பண்ண போற? இப்ப ஆட்சி பண்ணுனா எனக்கு தான் முறைப்படி அந்த ஆட்சியை வழங்கணும்னு கேட்கறதுக்கு மன்னர் ஆட்சி தேவையில்லை அப்படிங்கிறது தான் அங்க புரட்சி வந்திருக்குது முன்னாடி. அது ஐம்பத்தி மூணுல ஆகட்டும், எழுபத்தி ஒன்பதுல ஆகட்டும், சரி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணுக்கு முன்னாடி ஆகட்டும், எழுபத்தி ஒன்பதுல ஐம்பத்தி மூணுல நடந்த அசம்பாவிதத்தை திருப்பி மக்கள் தூக்கி எறிஞ்சதாகட்டும், மன்னராட்சி வேணாம் தான் தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது திருப்பி நீ வந்து ஆள்றதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. இன்னொன்னு, அமெரிக்கா அவனை ஆட்சியை உட்கார வச்சா ஈரானின் எண்ணெய் வளங்கள் எல்லாம் அமெரிக்கா சுரண்டும்.
ம்.
இதைத்தான் நம்ம வந்து கியூபால வந்து சர்க்கரை ஆலையா பார்த்துருக்குறோம். தமிழ் இப்ப இவங்க பிடல் காஸ்ட்ரோ நிகழ்த்திய புரட்சிக்கு முன்னாடி கியூபாவின் சர்க்கரையை உறிஞ்சுவதற்காக கியூபாவில் ஒரு பொம்மை அரசாங்கத்தை வைத்திருந்தது. அதே போலதான் ஈரான்ல வைக்கும் அப்படின்னு பாக்குறோம். இன்னைக்கு வெனிசுலால பாத்திருக்கோம், ஒரு அம்மாவுக்கு நோபல் பிரைஸை கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த அம்மா போய் நோபல் பிரைஸ் எடுத்துட்டு போயிட்டு நான் வந்து டொனால்ட் Trump ஏதாவது இந்த குழந்தைங்களாம் போய் மெடல் காட்டுற மாதிரி நான் வந்து மெடல் காட்டினேன் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா.
ட்ரம்புக்கு
டொனால்ட் Trump கிட்ட மெடல் காட்டுற நோபல் பரிசு வாங்கினவர் அப்படின்னு கேட்கற அந்த வரியை பாருங்க, எவ்வளவு நாராசமா இருக்கு, எவ்வளவு முரணான வரியா இருக்கு.
ம்.
ஒரு கன்விக்டட் ரேபிஸ்ட் டொனால்ட் Trump, அரசு சீக்கிரட்டை வெளியே வித்தாருன்னு கன்விக்ட் ஆனவர், பல ஊழல்கள்ல கன்விக்ட் ஆனவர், இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாருங்கிறதுனால அதையெல்லாம் தள்ளி ஓரமா வச்சுட்டாங்க. இப்படி ஒரு நபர்கிட்ட போய் நோபல் பிரைஸ் மெடல் வாங்குறாங்க அப்படின்னா அப்ப உலக அரசியல் அமெரிக்காவின் ஏகாதிபத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக அமெரிக்கா கடைசியாக என்ன, ஏன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி வலிமையில அமெரிக்கா இன்னைக்கு இல்ல. எவனுமே மதிக்க மாட்டான் அமெரிக்காவை. அவன் வந்து டாரிஃப் போடுறான் அப்படின்னா போடா போடுறா அப்படின்னு. இப்ப சைனாலாம் பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் வந்து மண்டும், இப்ப எங்கள்கிட்ட மண்டியிடும்னு அமெரிக்கா சொல்லுச்சு. எப்ப பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து மார்ச் மாசம் மண்டியிடும்னாங்க. மார்ச் மாசத்துல யார் மண்டியிட்டான்றது உலகமே பார்த்துச்சு. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த ஏகாதிபத்தியத்தை தக்க வைத்துக் கொள்ள அமெரிக்கா எவ்வளவு முயற்சி வேணாலும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவின் திட்டம் நிறைவேறுவதற்கு அமெரிக்கா வேலை பார்ப்பதை விட ஈரானின் அரசு வேலை பார்க்கும் ஒரு போக்கு தான் இன்னைக்கு பார்க்க முடியுது.
ம்.
அதுதான் வந்து அதனாலதான் நம்ம சொல்றோம், ஒரு சோசியலிஸ்ட் அரசாக இருந்தால் இதை தாக்குப்பிடித்து நிக்க முடியும்.
ம்.
இப்ப கியூபா நிக்குது இல்ல, அரை நூற்றாண்டுக்கு மேலாக கியூபா நிக்குது.
ம்.
ஏன்னா அது ஒரு சோசியலிஸ்ட் அரசு.
கொரோனா டைம்ல எப்படி எந்த அளவுக்கு வந்து அமெரிக்காவுக்கே உதவி செஞ்சதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
ஆஹ்
வியக்க வச்சுச்சு அவங்களுடைய அந்த பணி என்பது.
ஆமா ஆமா ஆமா
அது நம்ம புரிஞ்சுக்க முடியுது சார். இப்போ Trump தொடர்ந்து அயத்துல்லா அலி கொமேனிக்கும் த்ரெட்டன் விடுறாரு.
ம்
நாட கடத்துவோம், கொலை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் யுஎஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. அயத்துல்லா அலி கொமேனி அவர்கள் நேற்றைய தினம் விட்டிருக்கக்கூடிய ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்த்திருந்தோம்.
ம்
அ Trump Trumpுக்கு தலைக்கே நாங்க குறி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவருமே ஒரு பதில் இது விடுறாரு.
ம்
சோ இது வந்து இன்னொரு விஷயம், இன்னொரு கோணத்துல ரிலேட்டட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்
ஐந்து மாதங்களுக்கு முன்னதாக ஈரான் இஸ்ரேல் இடையே ஒரு கான்ஃபிளிக்ட் நடந்துச்சு. அ அதை கருத்தில் வைத்து நிச்சயமாக இதை ஒரு சாக்காக வைத்து அமெரிக்கா ஈரானை தீர்த்திட வேண்டும்.
ஆமா.
இதுல இஸ்ரேலை ஒரு கருவியாக பயன்படுத்தி அமெரிக்கா இதுல இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா மூவிங் ஃபார்வர்ட்?
இல்ல, மூவிங் ஃபார்வர்டு அதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு குறைவு தான். அவங்க வந்து ஏன்னா இஸ்ரேல் வந்து தாக்குச்சு அப்படின்னா இஸ்ரேலுக்கு தான் பாதிப்பு ஜாஸ்தி. ஈரான் வந்து போன முறையே அவங்க என்ன மாதிரியான மிரட்டல் விட்டாங்கன்னா, நாங்க போற பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஈரான் ஈராக் போர், பிற பிற நாடுகள் நடக்கிற போர் இங்க வந்து அதனான பிரதிபலிப்பு ஏற்படுறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல நடந்தது, ஐம்பத்தி மூணுல என்ன நடந்தது, நடுவுல என்ன நடந்தது, இந்த மாதிரி நாங்க பழக்கப்பட்டோம். இஸ்ரேல்ல இருக்கிற சொகுசா இருக்கிறவனுக்கு தான் போர் போர் பழக்கம் கிடையாது.
ஏன்னா இஸ்ரேல்ல இருக்கிறவங்க யாரும் இஸ்ரேல்காரன் கிடையாது, அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்களாம் கிடையாது. முக்காவாசி ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் அங்க இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியால இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்ப அடிச்சோம்னா உனக்கு தான் தம்பி பாதிப்பு ஜாஸ்தி ஆகும்னு ஏற்கனவே ஒரு பயத்தை காட்டிட்டாங்க. அதனால இனிமேல் வந்து இஸ்ரேலை வச்சு ஈரானை தாக்குவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அப் அப்படி இருக்கும்போது அமெரிக்கா நேரடியாக ஆஹ் தாக்குதல்களை நடத்தும் அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறியாதான் இருக்குது. ஆனா நம்ம எதையுமே இன்னைக்கு வந்து ஆஹ் உறுதியாக சொல்ல முடியல அப்படிங்கிறது ஆபரேஷன் சிந்தூரும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்திய போது அமெரிக்கா அதற்கு உறுதுணையாக நின்னதையும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நிலையானவர்கள் ஆட்சி செய்வது கிடையாது. இப்ப நேரு ஆட்சி செஞ்சாருன்னா அவருக்கு ஒரு ஐம்பது வருட தொலைநோக்கு பார்வை இருந்தது. அதனால வந்து அது சரியான பார்வையா தவறான பார்வையா அவரோட நம்ம உடன்படுறோமா மாறுபடுறோமாங்கிறது வேறு. இந்த அணிசேரா கொள்கைன்னு ஒண்ணு உருவாக்குனார் அப்படின்னா அடுத்த ஐம்பது வருடத்துக்கு இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஆஹ் இந்தியாவோட இறையாண்மை எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும்ன்ற ஒரு நோக்கம் இருந்தது.
ம்.
அதுல பல மாற்று கருத்துக்கள் உண்டு இப்பயும், இல்லைன்னா சொல்ல. ஆனா இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடத்துனாங்கன்னா அடுத்து வர பீகார் எலெக்ஷனுக்கு என்ன பண்றது, அடுத்து வர வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன், கேரளா எலெக்ஷனுக்கு என்ன பண்றதுன்ற அளவுக்கு தான் அவங்களுக்கு குறுகிய குறிக்கோள் தான் இருக்குது. அதே போல அமெரிக்க அதிபர் Trump அப்படிங்கிறவரு இப்ப வெனிசுலா அதிபரை கடத்துற மாதிரி இருக்கிறதுலே மூர்க்கத்தனமான வேலையெல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து அறிவார்ந்தவர்கள் ஆட்சியில் இருந்தால் ஈரானை தாக்க மாட்டார்கள் நம்ம சொல்றோம். ஆனா அறிவார்ந்தவர்கள் Trump அப்படி இல்லை அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
ஆனா Trump அப்படி இல்லையே.
ஆஹ் அதனால வந்து இஸ்ரேலை வைத்து தாக்குவார்களான்னு தெரியல, நேரடியாகவே ஏதாவது தாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கத்தார்ல இருக்கிற ஏர்பேஸ்ல இருக்கிறவங்க, கத்தார்ல இருக்கிற எம்பசியில இருக்கிறவங்களையும் குவைத்துல எம்பசியில இருக்கிறவங்களையும் வெக்கேட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஓ!
ஏன்னா ஒரு மணி நேரம் வந்து ஒரு மணி நேரமா அரை நாளோ ஆஹ் எனக்கு கால அளவு சரியா தெரியல, ஈரான் வந்து அதோட ஏர் ஸ்பேஸ் வந்து பிளாக் பண்ணிருக்கு. பிளாக் பண்ணோன்னே ஏதோ தயாராகிறாங்கன்னு சொல்லிட்டு கத்தார் ஏர்பேஸ்ல இருக்கிறவங்க குவைத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வெக்கேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ப அமெரிக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னா நேரடியா தாக்காம இந்த பாருங்க ஈரான் தாக்கிருச்சு அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை காட்டிவிட்டு இது நிறைய பண்ணுவாங்க.
ம்.
இப்ப லிபியால உதாரணமாக லிபியா முதல் முறை, நான் இப்ப நான் சொல்றது கடாஃபி கடைசியா இறந்த போது கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் நினைக்கிறேன்.
ம்.
அப்ப தாக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா இவங்களே வந்து விடிய காத்தால நாலரை மணிக்கு வந்து பிளைட்டை பறக்க விட்டு அந்த பிளைட்டை இவங்களே இவங்க கப்பல்ல இருந்து சுட்டு லிபியாக்காரங்க சுட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுல அங்க போய் குண்டு போட்டாங்க.
ஓ! ஓகே.
அப்ப அது மாதிரியான இப்ப இந்த அக்டோபர் ஏழுன்னு ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு ரெண்டு வருஷமா இனப்படுகொலை நடத்துனாங்களே, அது போன்ற ஏதாவது சாக்கை பயன்படுத்தி கொண்டு இந்த சண்டையை வீரியப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
உதாரணமும் இருக்கு.
ஆனா மெயினான வாய்ப்புகள் எதற்கு இருக்குன்னா சைபர் அட்டாக்.
ஓ!
ஆஹ் டொனால்டு Trump சொல்லிட்டாங்க ஏற்கனவே சைபர் அட்டாக் நடத்த தயாராக இருக்கிறது. அப்புறம் பொருளாதார தடைகள் இன்னும் வீரியப்படுத்தப்படும். இப்ப போயிட்டு இருக்கிற ஆஹ் பரிவர்த்தனைகள் கூட நடக்காத வண்ணம் தடைகள் ஏற்படுத்தப்படும் அப்படின்றத பார்க்கணும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.